18 சித்தர் திருவடிகள் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன மருந்தை பற்றி. என்னென்னா, நம்மெல்லாம் செவ்வாய் கிரகத்தில் போய் குடியிருக்கலாமா, சந்திரமண்டலத்தில் போய் குடியிருக்கலாமான்னு நம்மளாம் யோசிச்சுட்ருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற மற்ற பொருள்கள்லாம் இருக்குல்ல, இந்த கொசு, பன்னி, காக்கா, அதே மாதிரி எலி, இதெல்லாம் நம்மளை விட அதிகமாக யோசிச்சு என்ன பண்ணுதுன்னா, இப்போது பெங்களூர்லேருந்து, ஆந்திராவிலேருந்து, அதே மாதிரி தெலுங்கானாலேருந்து, மகாராஷ்டிராவிலேருந்து, டெல்லியிலேருந்தெல்லாம் வருதுல்ல அந்த ஏசி பஸ்ஸு, அதுக்குள்ளார ஒளிஞ்சிட்டு வந்து இந்த கொசுக்கள் வந்து கடிச்சிட்டு போயிடுது. அப்போ அதில் ஒரு ஜுரம் வருது நமக்கு. அதே மாதிரி இந்த ட்ரெயினில் அந்த காக்காக்கெல்லாம் ஏறி வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த கூரையில் உட்காந்துட்டு வந்து அது இங்கே வந்து செத்து போய் அதில் கிருமிகள்லாம் உருவாகி நமக்கு சில காய்ச்சல்கள்லாம் வருது. அதே மாதிரி நீர்மூழ்கி கப்பலில் வரக்கூடிய பன்னியிலேருந்து வரக்கூடிய காய்ச்சல்கள், இந்த மாதிரிலாம் நமக்கு பல விதமாக ராக்கெட்டில் வர்ற மூட்டைப்பூச்சி, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்ம தமிழ்நாட்டை ஒரு குறி வச்சு அடிக்கடி ஒவ்வொரு காய்ச்சல் வந்துடுது. இதுக்கும் கார்பரேட் கம்பெனிக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் இல்லைங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படி வந்துட்டு போயிடுது. ஒரு 150 பேர் 200 பேர் செத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பயங்கரமாக அமெரிக்காவிலேருந்து ஒரு மருந்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் போட்டு எல்லாரையும் காப்பாற்றிடுவோம், மிச்சம் இருக்கவங்கள. இப்படிலாம் வரும்னு தெரிஞ்சு இந்த கிழவிங்க ரொம்ப குசும்புக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போவே ஒரு மருந்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை சொல்லலாமே அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, இந்த விஷ ஜுரம், இந்த மலேரியா ஜுரம், இந்த நிமோனியா ஜுரம், அதே மாதிரி இந்த பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், கொசு காய்ச்சல், மூட்டைப்பூச்சி காய்ச்சல், அப்புறம் பூனை காய்ச்சல், அப்புறம் வேறு என்னென்ன இருக்குது, நாய் காய்ச்சல், நரி காய்ச்சல், இதெல்லாம் வருதுல்ல. இந்த காய்ச்சலுக்கெல்லாம் என்னென்னா ஒரே ஒரு மருந்து சொல்லியிருக்காங்க சிம்பிளாக. இந்த லிங்க பாஷாணம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அந்த லிங்க பாஷாணத்தை முறையாக சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணணும்னா, ஒரு புது மண் சட்டி எடுத்து, அதாவது மண் ஓடு மாதிரி, அந்த ஓலா மூடி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மண் ஓடு மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் இந்த லிங்க பாஷாணத்தை போடுங்க. சுத்தி பண்ண இந்த லிங்க பாஷாணத்தை, பொடி பண்ண லிங்க பாஷாணத்தை அதில் போடுங்க. பொடி பண்ணி வஸ்திரகாயம் பண்ணியிருப்போம் ஏற்கனவே. அதை சுத்தி பண்ணும்போதே அந்த முறைகளில் அதை வந்து பொடி பண்ணி வஸ்திரகாயம் பண்ணிவிடுவோம். அப்படி வஸ்திரகாயம் பண்ணி வச்ச அந்த பொடியை ஒரு மண் அகல் தட்டில் போட்டு அடுப்பில் வச்சு என்ன பண்ணுங்கன்னா, ஈஸ்வர மூலி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது.
இது எங்கள் கைலாயத்தில் போய் நம்ம பிடுங்கிட்டு வர்றது அப்படின்னு நமக்கெல்லாம் சந்தேகம் வரும். அது ஒன்றும் இல்லை, தலைச்சுருளி அப்படின்னு சொல்லி கேளுங்க. இந்த சித்த மருத்துவம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த மூலிகை தலைச்சுருளின்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே வேரோடு அப்படியே நல்லா தண்ணி விட்டு, இதுக்காக வேணாலும் நீங்கள் தண்ணி ஊற்றுங்க அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அப்படி வேறு அருந்து போகாமல் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை ஒரே கட்டாக கொஞ்சம் நிறைய எடுத்து ஒரு கட்டாக கட்டி வச்சுக்கோங்க. கட்டி காய வச்சிட்டிங்கன்னா, கட்டி காய வச்சுட்டு லேசாக தட்டினீங்கன்னா அந்த இலையெல்லாம் உதிர்ந்து போயிடும். அந்த குச்சி மட்டும் இருக்கும், வேர் இருக்கும். அது நல்லா தண்ணியில் கழுவி வச்சுக்கோங்க. வேறெல்லாம் மண் இல்லாமல் கழுவி வச்சுக்கோங்க. இந்த லிங்கத்தை அதில் போட்டு சட்டியில் போட்டு அடுப்பேற்றி எரிக்கும்போது அந்த அந்த ஈஸ்வர மூலிகையுடைய அந்த, அதாவது அந்த தலைச்சுருளி மூலிகையுடைய வேர் இருக்குல்ல, அந்த வேரை வச்சு அப்படியே அதை வந்து தொலைவி கொடுத்துட்டே இருங்க. அதாவது கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படியே அது இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த லிங்கம் வந்து என்ன ஆகும்னா மெழுகாக மாறிடும். மெழுகு பதத்துக்கு வந்துடும். மெழுகு பதத்துக்கு வந்தோடனே இறக்கி இது என்ன பண்ணுங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் அந்த மெழுகை எடுத்து வச்சு மூடி வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் அந்த மெழுகை எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்போ எப்போ, அதாவது இந்த மாதிரி அந்த கொசு மூட்டைலாம் ட்ரெயின் ஃப்ளைட்டெலாம் பிடிச்சி வரும் இல்லையா, அப்போ வரும்போது உங்களை கடிச்சிருச்சுன்னா, அந்த நோய் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுங்கன்னா, இதில் ஒரு கடுகு அளவுக்கு, ரொம்பலாம் இல்லை, அந்த மருந்து இருக்குல்ல, இதில் ஒரு கடுகு அளவுக்கு எடுத்து அது கூட கொஞ்சோண்டு இந்த திரிகடுகு சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடையில் கூட வச்சுருப்பாங்க. அது கடையில் வாங்காதீங்க, நீங்கள் செய்யுங்க. சரியா? செஞ்சு வச்சுக்கோங்க, அதுவும் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த திரிகடுகு சூரணத்தையும் அந்த ஒரு கடுகளவுக்கு அந்த நம்ம செஞ்ச முன்னாடி செஞ்ச லிங்க மெழுகு இருக்கு இல்லையா, இந்த மெழுகையும் ஒரு வெத்தலையில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேன் விட்டு குழப்பிக்கோங்க. குழப்பி அதை காலையிலையும் சாயந்தரமும் கொடுத்துட்டு வாங்க. அந்த காய்ச்சல் ஓடி போயிடும். எப்படி அது ஃப்ளைட்டு பஸ்ஸு ட்ரெயின் பிடிச்சி வருதோ அதே மாதிரி இந்த காய்ச்சலும் வந்து ஃப்ளைட்டு ட்ரெயின் பிடிச்சி போயிடும் உங்கள்கிட்ட இருந்து. சரியா? புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க, புரியலைன்னா விட்டுருங்க. சரியா? ஓகே. இது வந்து என்ன, இது சாப்பிட்றப்போ வந்து என்ன ஏதாச்சும் பத்தியம் இருக்கான்னா இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால் புளிப்பு, கடுகு, நல்லெண்ணெய், கடினமான இறைச்சிகள், அதாவது ஆட்டு இறைச்சி அந்த மாதிரியான கடினமான இறைச்சிகள், போயில 2 நாளைக்கு இந்த டாஸ்மார்க்குக்கு லீவ் விட்டு அந்த மாதிரியான வேலைகளை இது எல்லாத்தையும் ஒதுக்கிடுங்க. கண்டிப்பாக ஒதுக்கணும். தண்ணி அடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, வெத்தலை பாக்கு புகையில போடக்கூடாது. வெத்தலை பாக்கு போடுறது பிரச்சனை இல்லை, புகையில சேர்த்து போடக்கூடாது.
நான்வெஜ்ஜு தவிர்த்துருங்க. நல்லெண்ணெய், கடுகு, புளி இது எல்லாத்தையும் நீக்கிட்டு, அதே மாதிரி அரிசி கஞ்சிக்கு பதிலாக நொய், அதாவது கோதுமை நொய் இருக்கும். கோதுமை நொய்யில் செஞ்ச கஞ்சி, ரொட்டி, பால், ப்ரெட்டு, இந்த மாதிரியான ஐட்டங்கள், காஃபி, இந்த மாதிரியான இதை வந்து சாப்பிட்டு வாங்க. அந்த நோய் சுத்தமாக குணமாயிடும். சரியா? இது எல்லாரும் ஓரளவுக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அடுத்தது சீசன் வருது. ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஜெய் காளி.